ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai trader YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம NHPC ஷேரை தான் பார்க்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு முறைனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஒரு குரூப் இருக்குது, கோவை ட்ரேடர்னு, அதை சர்ச் பண்ணி ஆடிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், NHPCயை நிறைய பேர் வந்து பை பண்ணியிருக்காங்க. சில பேர் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க, சில பேர் லாஸில் இருக்காங்க. இதில் லாஸ் அடைஞ்சவங்க யார் அப்படின்னா, இந்த கடந்த ஒரு 2 வாரத்தில் வாங்கினவங்க எல்லாருமே லாஸில் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த சப்போர்ட் எது, அடுத்து வந்து மேலே போகிறக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்க போகிறோம். இந்த ஷேரை பாருங்களேன், அப்படியே சூப்பர்பான ஒரு ஃபார்மேட்டு. 2018, 2017லேருந்து 18, 19, 20, 21, 22, 23. இந்த 23 டிசம்பர் மாதம் தான் மேலே போகிறான். ஸோ இந்த 2 மாதத்தில் சூப்பர்பான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். ஓகேங்களா? ஸோ எப்போ ப்ரைஸ் ஆக்ஷன் படி நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், ஒரு ஷேரை வந்து பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்து அதை வந்து பார்க்கணும். இந்த ஒரு வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1.159 பில்லியன் ஷேர்ஸ் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. IPO ப்ரைஸான 2009ல் 40 ரூபாவில் இந்த NHPC வந்து லிஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ந்து சரிவு. IPOடைய ப்ரைஸை வந்து ரீச் பண்ணுறதுக்கே இந்த ஷேருக்கு 13 வருஷம் 12 வருஷம் மேலே ஆயிடுச்சு. IPO ப்ரைஸை ரீச் பண்ணதுக்கப்புறம் அதை உடச்சி தான் ஷேர் இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். சரிங்களா? இப்போ நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்த சப்போர்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ பிரேக் ஒன்று நடந்திருக்கு. 2023 மே மாதம் வாங்கியிருந்தால் கூட நீங்கள் லாபத்தில் இருந்திருப்பீங்க. அப்போ கன்ஃபர்மேஷன் வந்திருக்கான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், 2 இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதை கிராஸ் பண்ணி இந்த 2 இன்வெர்டர் ஜூம் பண்ணிக்கிறாருங்க. இந்த லைனை வந்து எடுத்துருவோம். பார்த்தீங்களா? இது வந்து ஒரு இன்வெர்டட் ஹேமரு, இது இன்வெர்டட் ஹேமர் தான். ஸோ இதோடைய ப்ரைஸ் லைனை வந்து எப்போ கிராஸ் பண்ணுறான்னா ஷேர் வந்து 2023 ஜூலை மாதம் கிராஸ் பண்ணி மேலே போகிறான். ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்த இடத்துல தான் நீங்கள் பைங்கிறத பண்ணியிருக்கணும். இப்போ பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதம் பல்ல கடிச்சிட்டு வெயிட் பண்ணியிருக்கணும். சரி, 3 மாதமாக ஓகே. இந்த 3 மாதம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஷேர் வந்து கிடையாக கிடந்திருப்பான். ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு லாபம் இருந்திருக்காது, லாஸ்ட்லேயே தான் இருந்திருப்பான். ஆனால் அந்த 3 மாதம் நீங்கள் வெயிட் பண்ணதுக்கான பலனை பாருங்களேன். கிடு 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 கிடுன்னு போயிருப்பான். 123% ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பான். அந்த 3 மாதம் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னா. 3 மாதம் உடனே கிடச்சிருமான்னு கேட்டிங்கன்னா 3 மாதத்தில் கிடச்சிருக்காது. ஒரு 6 மாதம்னு வச்சுக்கோங்களேன். 3 மாதம் வெயிட் பண்ணுறீங்க, அடுத்த 3 மாதம் அது ஏற போகிறான். ஸோ அந்த 3 மாதம் நீங்கள் ஃபஸ்ட்டு வெயிட் பண்ண 3 மாதம் கணக்கே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுதான் கணக்கு. ஸோ நீங்கள் அடுத்த 3 மாதம் வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 123% ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இப்போது அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் இந்த இடத்துல வாங்கிட்டீங்க. இது வந்து செல்லர்ஸ் பாயிண்ட், ஓகேங்களா? ஸோ கரெக்டாக எப்படி இந்த இடத்துல செல்லர்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கோபம் வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு காரணம் இதே ப்ரைஸ் பேண்டு தான். எப்படி ஒரு இடத்துல மேஜரான ரெசிஸ்டன்ஸ் இருக்கோ அதே அளவுக்கு மேஜரான இதுவும் வந்து இருக்கும், மேஜரான சப்போர்ட்ஸும் வந்து இருக்கும். ஸோ அந்த சப்போர்ட்ஸை தாண்டி ஷேர் மேலே போகும்போது தான் அதோடைய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸஸாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 97 ரூபாயில் இருக்குது. ஓகேங்களா? 97ல் இருக்குது. ஸோ இந்த 97ல் ஏற்கனவே ஒரு சப்போர்ட் நடந்திருக்குன்னு எதை வச்சு பார்க்கணும் அப்படின்னா 1 ஹார் சார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பார்க்கணும். 97 ரூபா 40 பைசா. இந்த 97 ரூபா 40 பைசாவில் ஷேர்ஸ் வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷேர் சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆமாங்க, சப்போர்ட் எடுத்திருக்கு. இன்வெர்டட் ஹேமர் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். 97 ரூபா 40 பைசா அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ரைஸ் பேன் மாதிரி தெரியுது. ஸோ இந்த இடத்துல இருந்து ஷேர் மேலே போவான். சரிங்களா? மேபி 100 கூட அவங்க ஒரு சப்போர்ட்டாக கூட எடுக்கலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுறத தவிர வேறு வழி கிடையாது. அவசரப்பட்டு நீங்கள் லாஸை புக் பண்ணீங்க அப்படின்னா அந்த லாஸ் எடுக்க முடியாது. ஏன்னா ஷேர் வந்து இத்தனை வருஷம் கழிச்சு பிரேக்கர் கொடுத்துருக்கேன்னா வெறும் 150% அவன் நிற்க மாட்டான். சரிங்களா? அப்புறம் இது வந்து செல்லர்ஸ்க்கான பேட்டர்னே கிடையாது. ஃபஸ்ட்டு வீக்லி சார்ட்டில் தான் இருக்குது. ஸோ வீக்லி சார்ட்டில் இன்றைக்கி ஃப்ரைடே ஒரு நாள் பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால ஷேர் ஒரு 106 ரூபா 107 ரூபா போக சான்சஸ் இருக்குது. ஸோ இவன் அப்படி போனான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக வீக்லி சார்ட்டில் இருக்கிற இந்த இன்வெர்டட் ஹேமர் என்ற பேட்டர்ன் வந்து பின்பாராக மாறும். ஸோ பின்பாராக மாறிச்சு அப்படின்னா என்ன ஆகும்?
பையர்ஸ் வந்து ஆன் கண்ட்ரோல், பையர்ஸ் வந்து மறுபடியும் உள்ளே வந்துட்டாங்கன்ற ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஷேர் வந்து மேலே போகக்கான சான்சஸும் இருக்குது. பட் இது வந்து ஓவர் வேல்யூடு. இந்த இடத்துல பை பண்ணவங்க காஸ்ட் டு காஸ்ட்டில் வெளியே வர்றது ரொம்பவே நல்லது. அதிகமான குவான்டிட்டி வச்சுருந்தீங்கன்னா ஒரு கும்பிடு போட்டுட்டு வெளியே வந்துடுங்க. ஸோ இப்போ இந்த NHPC பார்த்தா இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஷேர் தான் IOB. So இதை நான் ப்ரமோட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. பட் இது மேலே போகும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தனமான கருத்து. காரணம் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் தான். ஷேர் வந்து என்னோட ஹேமரிங் ஃபார்ம் பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் 4 மாதம் கழித்து கொடுக்குற பிரேக் அவுட் ஷேர் மேலே போகுது. ஸோ இனி வந்து 90லேருந்து 90 தாண்டி போகும்போது 230 ரூபா போக சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்லோவாக வந்து பை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா ஷேர் வந்து மறுபடியும் ஒரு 65 ரூபா வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் வந்து நம்ம எங்கே ஏறுவான் இங்கே இறங்குவான்றது முட்டாள்தனம். அவன் ஏறுவான், ஸோ பை பண்ணுவோம். இந்த வேல்யூ வரைக்கும் அவன் கரெக்டு, இந்த வேல்யூ வரைக்கும் அவனை பை பண்ணலாம். அதுக்கு மேலே போனோம் ஓவர் பை. ஸோ நம்ம பை கூடாது அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு நம்ம வந்து RSI வந்து யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் பை பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க. 90, அதாவது ஓவர் பாட் ஜோனில் தான் இப்போது ஷேர் சுற்றிட்டுருக்கான். ஸோ எந்த இதுனா இங்கே பாருங்கள், 91 டச் பண்ணோன்னா அதுக்கப்புறம் ஷேர் இப்போ வர்றது வந்து 80 ரூபா வந்துட்டான். இன்னும் இந்த 80 பாயிண்டில் இருந்து ஒரு 69 பாயிண்ட் வந்தான் அப்படின்னா நீங்கள் பை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ ஓவர் பாட் ஜோனில் தான் இருக்கான். ஸோ இன்னும் கொஞ்சம் கீழே கரெக்ஷன் இறங்கி மேலே போவான். ஒரு 2 வாரம் ஒரு வாரம் வந்து கொஞ்சம் கீழே கிடந்தாப்புல கிடப்பான். அப்புறம் South Indian Bank. So time வந்து ரொம்ப போயிட்டுருக்கு. வீடியோஸ் கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ஒரு thanks. ஏன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியும். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சவுத் இந்தியன் பேங்க் கீழே விழுகிறான். இவனையும் பார்ப்போம். RSI பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்கான். மேபி ஒரு டவுன்ஃபால் வந்து மேலே அக்ரெசிவாக போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமே தவிர, ஸோ இப்போதைக்கு உன்னை வந்து நீங்கள் பை பண்ண வேண்டாம். நான் இப்போ வரைக்கும் மேலே போனேன் அப்படின்னா பை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். வீக்லி சார்ட்டை பார்ப்போம். இந்த 3 வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக்கர் கொடுத்து 40% ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். ஸோ இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு எனக்கு ஆசையாக இருக்கா? பை பண்ணி வெயிட் பண்ணுங்கள், வேறு வழியே கிடையாது. ஸோ thanks for வாட்சிங் அண்ட் பாய்.